ஜெர்மனியில் நிமோனியா அலை, மக்களுக்கு மருத்துவர்கள் விசேட எச்சரிக்கை. ஜெர்மனியில் கடந்த இலையுதிர் காலத்தில் நிமோனியா அலை ஏற்படும் என்று எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் மீண்டும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஹெஸ்ஸியில் உள்ள மருத்துவர்களினால் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மைக்கோபிளாஸ்மா பாக்டீரியாக்களின் தூண்டுதல்களால் இந்த பாதிப்பு ஏற்படும் அபாயம் உள்ளதென எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மைக்கோபிளாஸ்மா மற்றும் கிளமிடியா தற்போது சுவாச நோய் தொற்றுக்களை ஏற்படுத்தும் பொதுவான பாக்டீரியா நோய்க்கிருமிகள் ஆகும். அவற்றில் சில மிகவும் கடுமையானவை ஆகும். அவை நிமோனியாவுக்கு வழிவகுக்கும். இவை மிகவும் மோசமான பாக்டீரியாக்கள் ஆகும். அவை மனித செல்களை ஊடுருவி ஒரு வைரஸை போலவே செயல்படுகின்றன என மருத்துவர் ஆப்பிள் சுட்டிக்காட்டினார். எனவே அவற்றை ஒரு சிறிய அளவிலான நுண்ணுயிர் எதிர்ப்பிகளால் மட்டுமே சிகிச்சை அளிக்க முடியும் என அவர் கூறினார். பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் மிகவும் தாமதமாகத்தான் தங்களுக்கு கடுமையான நோய் இருப்பதை உணர்கிறார்கள். மேலும் சற்று நீடித்த சளி நோய் என எண்ணுவோர் பெரிய அளவில் பாதிக்கப்படுவதில்லை என குறிப்பிடப்படுகிறது. பலர் இருமல் போன்ற நீண்டகால அறிகுறிகளை பரிசோதிக்க மருத்துவரிடம் செல்வதில்லை. கடுமையான சளியை இலகுவாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று மருத்துவர் எச்சரிக்கிறார். கவனிக்காமல் விட்டால் நோய் கிருமிகள் நுரையீரலை தவிர மற்ற உறுப்புகளையும் தாக்கி இதய தசை மற்றும் கணையத்தின் வீக்கத்தை ஏற்படுத்தும். கோடையுடன் ஒப்பிடும்போது குளிர்காலத்தில் நிமோனியா நோயாளிகளின் எண்ணிக்கை இரட்டிப்பாகியுள்ளது. பதினைந்து முதல் இருபது நோயாளிகள் மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்தால் அவர்களை மருத்துவமனைகளில் அனுமதிக்க நேரிட்டுள்ளது. சுவாச நோய் தொற்றுக்கள் மற்றும் நிமோனியா கூட அதிகரித்திருப்பது கொரோனா தொற்று நோயின் பின் விளைவுகளா என்பதை உறுதியாக சொல்ல முடியாதெனவும் நீண்டகால சளி, இருமல் இருப்பவர்கள் உடனடியாக மருத்துவ சிகிச்சைக்கு செல்லுமாறு மருத்துவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.